Welcome to L C Tamil, Learn Commerce in Tamil. இந்த வீடியோ யாருக்கானது அப்படிங்கிறத பார்த்தோம்னு சொன்னால், தரம் பத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கானது. வணிகமும் கணக்கீட்டு கல்வியும் அப்படிங்கிற பாடத்தில் கணக்கீட்டுக்கான அறிமுகம் அப்படிங்கிற ஒரு அழகை தான் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால், இது போன்ற நிறைய வீடியோஸ் இதற்கு பிறகு நாங்கள் போடுறதுக்கு இருக்கிறோம். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் கணக்கீட்டுக்கான அறிமுகம் அப்படிங்கிற ஒரு அழகை தான் பார்க்க போகிறோம், அலகு நாலு. ஸோ முதலாவது கணக்கீடுன்னு சொன்னால் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கணக்கீடுன்னு சொன்னால் என்னென்னா, வணிகத்தில் அக்கறையுடைய தரப்பினர் தீர்மானம் எடுக்கிறதுக்கு தேவையான பயனுள்ள தகவலை வழங்குகிற ஒரு செயன்முறையை கணக்கீடு அப்படின்னு சொல்லுவோம். ரைட். வணிகத்தில் அக்கறையுடைய தரப்பினர் யார் யார் இருக்க இருப்பாங்க அப்படின்றத பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், உதாரணமாக ஒரு தனியார் உரிமை வணிகத்தை எடுத்துக்கிட்டால், அந்த தனியார் உரிமை வணிகத்தில் மூலதனம் போட்ட ஒருத்தர் இருப்பார், அவரை உரிமையாளர்னு சொல்லுவோம். இப்போ உரிமையாளர் மூலதனம் போட்டுக்கிறாரு அப்படின்னு சொன்னால், தான் ஈடுபடுத்தின மூலதனத்துக்கு ஏற்ற மாதிரி லாபம் வருதா இல்லாட்டி நிறுவனம் நஷ்டத்தில் போகுதா அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து உரிமையாளருக்கு வந்து தேவைப்படும். அந்த அப்படி ஒரு விஷயத்தை உரிமையாளர் வந்து அறிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பார். அப்போ கணக்கீடு என்ன செய்யும்னு சொன்னால் அவருக்கு தேவையான அந்த தகவலை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு தனியார் உரிமை வணிகத்தில் தேவைப்பட்டால் முகாமையாளர்களை வச்சுக்கொள்வாங்க. அப்போ முகாமையாளர்களுக்கு வந்து தீர்மானம் எடுக்கிறதுக்கு அவர் சில தீர்மானங்கள் நிறுவனம் சார்ந்து எடுக்கிறதுக்கு தகவல்கள் தேவைப்படும். அப்போ அதுக்கான தகவலை வந்து இந்த கணக்கீடு வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஊழியர்கள் இருப்பாங்க. இப்போ கடன் ஒருத்தர் நம்மளுக்கு தர தர தாராரு அப்படின்னு வைப்போமே, ஒருத்தர் நம்மளுக்கு கடன் தாராரு. இப்போ நமக்கு ஒருத்தர் கடன் தாராரு அப்படின்னு சொன்னால் அவர் பார்ப்பாரு, இந்த கடனை இவனால் திருப்பி தர இயலுமா, இவனுக்கு கடனை திருப்பி தரக்கூடிய இயலுமை இருக்குதா அப்படிங்கிறத பற்றி அவர் கடன் தர முன்னுக்கு யோசிப்பார். அப்போ அந்த இயலுமையை காட்டுற ஒரு ஏரியா தான் வந்து இந்த கணக்கீடு. ரைட்டா? இந்த கணக்கீட்டினூடாக நிதி அறிக்கைகள் வழங்க சமர்ப்பிக்கப்படும். அந்த நிதி அறிக்கையை பார்த்தா அந்த நிறுவனத்தின் நிலைமை விளங்கிரும். இந்த நிறுவனம் என்ன நிலைமையில இருக்குது, இந்த நிறுவனத்தை நம்பி கடன் கொடுக்கலுமா அப்படிங்கிறது விளங்கிரும். ஸோ இப்படி வணிகத்தில் வந்து அக்கறையுடைய தரப்பினர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, வணிகத்தோட சம்மந்தப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ இவங்க தீர்மானம் எடுக்கிறதுக்கு தேவையான பயனுள்ள தகவலை வழங்குற செயல்முறையை நாங்கள் சிம்பிளாக கணக்கீடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் கணக்கீட்டின் நோக்கமும் அதன் தேவைப்பாடும் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட். கணக்கீட்டின் நோக்கம், பிரதானமான நோக்கம் என்னன்னா இப்போ நாங்கள் சொன்னது தான். என்னது? அக்கறையுடைய தரப்பினருக்கு தேவையான தகவலை வழங்கணும் அப்படிங்கிறது தான் கணக்கீட்டிட பிரதானமான நோக்கம். இது தவிர்த்து இன்னும் சில நோக்கமும் தேவைப்பாடும் கணக்கீட்டின் மூலமாக நிவர்த்தி செய்யப்படுது. அது என்னென்னா, ஒன்று, வணிகம் போதுமான அளவு லாபத்தை உழைக்குதா அப்படிங்கிறத அறிஞ்சு கொள்வது. ரைட்டா? இப்போ ஒரு நிறுவனம் மூலதனமிட்டு நடத்தப்பட்டு கொண்டு போகுது. ரைட்டா? இப்போ அது வந்து லாபத்தில் போகுதா நஷ்டத்தில் போகுதா அப்படிங்கிறத அறிஞ்சு கொள்கிற ஒரு தேவைக்குது. அப்போ இது வந்து ஒரு தேவைப்பாடு, ஒரு நோக்கம். ரைட்? அதே மாதிரி வணிகத்தின் நிதி நிலைமை திருப்திகரமாக காணப்படுதா அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்வது. வணிகத்தில் சொத்துக்கள் என்ன நிலைமையில இருக்குது, பொறுப்புகள் எப்படி இருக்குது, உரிமையாண்மை எப்படி இருக்குது. இப்போ இந்த சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமையாண்மை அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் நாங்கள் பிறகு டீப்பாக கதைக்க போகிறோம். ஸோ ஒரு நிறுவனத்தில் நிதி நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் விளங்கி கொள்ளலும். மூணாவது, சட்ட தேவைப்பாடுகளை நிறைவேற்றுறது. சில நிறுவனங்கள், நாங்கள் வணிக அமைப்பில் வந்து பல்வேறுபட்ட நிறுவனங்கள், அந்த வணிக அமைப்புகள் அப்படிங்கிற பாடத்தில் வந்து நிறுவன கட்டமைப்பு பல்வேறு வகையாக வருது. அதில் சில நிறுவன கட்டமைப்பு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயமாக கணக்கறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அப்போ அதனால் அவங்க வந்து கணக்கறிக்கைகளை கட்டாயம் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதால சட்ட தேவைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு வந்து இந்த கணக்கீடு அவசியமாக இருக்குது. அடுத்தது, கொடுக்கல் வாங்கல்ல வந்து சில நேரங்களில் விடுபடுதல், மாறிப்பதிதல் போன்ற வழுக்கள் நடக்கும், பிழைகள் நடக்கும். இதால் சில பிரதிகூலங்கள் ஏற்படும். அப்போ இதை குறைச்சி கொள்றதுக்கும் நிதிசார் நடவடிக்கைகளை ஒழுங்கமைக்கிறதுக்கும் கணக்கீடு அவசியம்னு சொல்கிறோம். இப்போ நாங்கள் வந்து கணக்கு செஞ்சுட்டு போகிறோம். இதில் நாங்கள் பதிய வேண்டிய சில தகவல்கள் வந்து மிஸ் ஆகுது, மாறி பதியுது, மாறி பதியப்படுது. அப்போ மிஸ் ஆகுது, மாறி பதியப்படுது அப்படின்னு சொன்னால் நாங்கள் கணிப்பிடுற லாபம் நட்டம் வந்து சரியான ஒரு லாப நட்டத்தை பிரதிபலிக்குமா? அந்த நிறுவனத்தினுடைய நிதி அறிக்கை சரியான ஒரு நிதி நிலைமையை வெளிப்படுத்துமா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஏன்னா அதில் பிழைகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து நிதிசார் நடவடிக்கைகளை ஒழுங்கமைக்கிறது இப்படிங்கிற சில தேவைப்பாடுகள் வந்து கணக்கீட்டினூடாக நிவர்த்தி செய்யப்படுது. ஸோ இதுதான் கணக்கீட்டினுடைய நோக்கமும் தேவைப்படும். கணக்கீட்டுற பிரதானமான நோக்கம் அக்கறையுடைய தரப்பினருக்கு தேவையான அவங்க தீர்மானம் எடுக்கிறதுக்கு தேவையான தகவலை வழங்குறது. இது தவிர்த்து இன்னும் சில தேவைப்பாடுகளும் நோக்கங்களும் இருக்குது. லாபத்தை அறிஞ்சு கொள்வது, நிதி நிலைமையை அறிஞ்சு கொள்வது, அதே மாதிரி சட்ட தேவைகளை நிவர்த்தி செய்கிறது, விடுபடுதல், மாறிப்பதிதல் போன்ற அவற்றால் ஏற்படக்கூடிய பிரதிகூலங்களை வந்து தவிர்த்து நிதிசார் நடவடிக்கைகளை ஒழுங்கமைக்கிறது. இப்போ நாங்கள் வணிக கொடுக்கல் வாங்கல்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வணிக கொடுக்கல் வாங்கல்னா என்னன்னா, இப்போ வணிகத்துக்கும் வேறு தரப்பினருக்கும் இடையில நடக்கிற வளங்களின் பரிமாற்றம், இதை தான் வணிக கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஒரு வியாபாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த வியாபாரத்துக்கு தேவையான இருப்புகளை வாங்குவோம். இருப்புகளை எப்படி வாங்குவோம்? ஒன்று காசை கொடுத்து வாங்குவோம், இல்லாட்டி கடனுக்கு வாங்குவோம். ரைட்டா?
இப்போ நம்ம காசுக்கு வாங்குறோம்னு வச்சா இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இருந்து காசு வெளியே போகுது, அவங்கள்ட்ட இருந்து இருப்பு எங்கள்கிட்ட வருது. ரைட். இப்போ நாங்கள் வாங்கின இருப்பை என்ன செய்வோம்? இன்னொருத்தருக்கு விற்போம். அப்போ இன்னொருத்தர் வந்து என்ன செய்வார்? நம்மளுக்கு காசு தருவார், நம்மள்கிட்ட இருந்து இருப்புகளை வாங்கிட்டு போவார். ரைட்டா? அப்போ இங்கே ஒரு வளங்களோட பரிமாற்றம் நடக்குதா இல்லையா? அப்போ இதைத்தான் நாங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது காசு அடிப்படையில் நடந்தால் மட்டும்தான் அதை நாங்கள் கொடுக்கல் வாங்கல்னு சொல்லுவோமா அப்படின்னு கேட்டோம்னா அப்படி இல்லை. கடன் அடிப்படையிலையும் கொடுக்கல் வாங்கல்கள் நடக்கலும். அப்போ வணிகத்துக்கும் வேறு தரப்பினர்களுக்கும் இடையில நடக்கிற வளங்களின் பரிமாற்றம், இதைத்தான் வந்து நாங்கள் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்றது. உதாரணமாக வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அடுத்தது இன்னொரு விஷயம். இப்போ இந்த கொடுக்கல் வாங்கலை வந்து நாங்கள் கணக்கீட்டில் வெளிப்படுத்தணும்னு சொன்னால் கணக்கீட்டை நாங்கள் எதை வெளிப்படுத்துறது அப்படின்றாலும், அதாவது கிரேட் டென்னில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிதி கணக்கீட்டை மட்டும்தான். நிதி கணக்கீட்டை பேஸ் பண்ணி தான் பார்க்குறது. ரைட்டா? கிரேட் டென்னில் முகாமை கணக்கீட்டுக்குள்ளே போகிறது இல்லை. அப்போ நிதி கணக்கீடு அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து இதில் நாங்கள் உள்ளடக்கப்பட போகிற தகவல்கள் வந்து பணத்தினால் அளவிடக்கூடிய தகவல்கள், அதாவது கணக்கீட்டில் பணத்தினால் அளவிடக்கூடிய தகவலை மட்டும்தான் நாங்கள் உள்ளுக்கு கொண்டு வருவோம். பணத்தினால் அளவிட முடியாத தகவலை வந்து நாங்கள் கணக்கீட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டோம். அதாவது ஒரு தகவலை நாங்கள் கொடுக்கல் வாங்கல வந்து நாங்கள் கணக்கீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அது கட்டாயமாக பணத்தில் அளவிடக்கூடியதாக இருக்கணும். உதாரணமாக இப்போ விற்பனைன்னு சொன்னால் விற்பனை இவ்வளோ அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ இன்றைய டேட்டில் எங்களோட மொத்த விற்பனை வந்து ஒரு லட்சம், அப்போ ஒரு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இன்றைய டேட்டில் கொள்வனவு வந்து எழுபதாயிரம் ரூபா, அப்போ எழுபதாயிரம் சொல்லி பணத்தினால் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வாடகை செலுத்தினது பத்தாயிரம், அப்போ பத்தாயிரம் அப்படின்னு பணத்தினால் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே மாதிரி மின்சார கட்டணம் செலுத்தியது, நம்ம கரண்ட் பில் கட்டுறோம், மின்சார கட்டணம் செலுத்தியது வந்து ஏழாயிரம். ஸோ பணத்தினால் அளவிடக்கூடிய, பணத்தினால் சொல்லக்கூடிய மாதிரியான தகவலை மட்டும்தான் நாங்கள் கணக்கீட்டுக்குள்ளே கொண்டு வருவோம். இப்போ கொடுக்கல் வாங்கலை மட்டும்தான் கணக்கீட்டில் காட்டுவோமா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இல்லை. சில நேரங்களில் சில நிகழ்வுகள் நடக்கும், அந்த நிகழ்வுகளையுமே வந்து நாங்கள் கணக்கீட்டில் காட்ட வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவோம். அப்போ சில நிகழ்வுகளையும் நாங்கள் கணக்கீட்டில் வெளிப்படுத்துவோம். எப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் இருப்புகளை வாங்கி போட்டிக்கிறோம். ரைட்டா? நாங்கள் ஒரு ஷொப் ஒன்று செய்கிறோம், அந்த ஷொப்பில் இருப்புகள் விற்கிது, விற்கிற, அதாவது இருப்புகள்னு சொன்னால் மீள் விற்பனைக்காக வாங்கி வச்சுக்கிறது, அதுதான் இருப்புன்னு சொல்லுவோம். நாங்கள் என்னத்தை விற்பனை செய்கிறோமோ அதை விற்கிறதுக்காக வாங்கி வச்சுக்கிறது இருப்புன்னு சொல்கிறது. ரைட்டா? இப்போ நாங்கள் ஒரு புக் ஷாப் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் புக்ஸ் வந்து அந்த புக் ஷாப்பில் இருப்பு. ரைட்டா? இப்போ எங்களோட கடையில் புக்ஸ் விற்கிது. இந்த புக்ஸுக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட புக்ஸை வந்து என்ன செஞ்சிருது, எலி கடிச்சிட்டு போயிடுது. இதால் அந்த புக்ஸ் வந்து அழி அழிவுறுது, இதை விற்க இயலாத நிலைமைக்கு போகுது. அப்போ இது நிறுவனத்துக்கு வந்து நட்டமா இல்லையா?
ஒரு நட்டம். அப்போ இது ஒரு நட்டமாக நாங்கள் வந்து கணக்கில் காட்டணும். ஆனால் இது வந்து ஒரு கொடுக்கல் வாங்கல் இல்லை, இது ஒரு நிகழ்வு. அப்போ கணக்கீட்டில் கொடுக்கல் வாங்கலை மட்டும்தான் பா காட்டுவோமா அப்படின்னு சொன்னால் இல்லை, நிகழ்வுகளையும் காட்டுவோம். ஸோ இப்படி இருப்புகள் அழிவுற மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். தீயால் அழியும், ரைட், எப்படியோ பழுதா போகும். இப்படி இருப்பு அழிவுறது வந்து ஒரு நிகழ்வு, இதையும் வந்து நாங்கள் கணக்கில் வெளிப்படுத்துவோம். அதே மாதிரி ஒரு கடன் பட்டோர் இருக்கிறாரு, நம்மள்கிட்ட கடனுக்கு இருப்புகளை வாங்கிட்டு போன ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் நமக்கு தெரியுது இவர்கிட்டேருந்து கடனை திருப்பி எடுக்க இயலாமே, எடுக்க இயலாது, இனிமேல் இவர்கிட்ட இந்த கடன் நமக்கு திருப்பி எடுக்கவே இயலாது, இவர் ஊரை விட்டு போய்த்தாரு, ஆளை காணவே கிடைக்குது இல்லை அப்படின்னா இந்த கடனை வந்து நாங்கள் அறவிட முடியாத கடனாக காட்டணும். ஏன்னா நாங்கள் ஒரு இருப்பை விற்றோம், விற்கும்போது அந்த இருப்பை வந்து விற்பனையாக ஒரு வருமானமாக நாங்கள் கணக்கில் எழுதிப்போம். நாங்கள் இவர் இவருக்கு பதினையாயிரம் வித்திக்கிறோம், அப்போ பதினையாயிரம் ஒன்று வருமானமாக காட்டப்பட்டிருக்கும். இப்போ இந்த வருமானம் இதுக்கு பிறகு நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ அது வந்து அறவிட முடியாத கடன். அப்போ இது வந்து நிறுவனத்துக்கு ஒரு நட்டமா இல்லையா? அந்த பதினையாயிரம் நாங்கள் அதை லாபமாக காட்டி வச்சுக்கிறோம், இந்த வருமானமாக காட்டி வச்சுக்கிறோம். அப்போ இது வந்து ஒரு நட்டம். அப்போ அதை நாங்கள் கணக்கில் காட்டினா தான் சரியான லாபம் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ அறவிட முடியாத கடன் போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது அதையும் நாங்கள் கணக்கில் காட்டணும், ரைட். அப்போ ஒரு கணக்கீட்டில் உள்ளீடாக போக போகிறது யார் அப்படின்னு சொன்னால் கொடுக்கல் வாங்கல்களும் நிகழ்வுகளும், ரைட். கொடுக்கல் வாங்கல்னா என்னன்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி நிகழ்வுகள்னு சொன்னால் என்னங்கிறது இப்போ நாங்கள் பார்த்தோம். இந்த நிகழ்வுகளுமே கூட பணத்தினால் அளவிடக்கூடியதாக இருக்கணும். அதாவது பணத்தால் இவ்வளோ, இப்போ ஒரு இருப்பு அழிஞ்சா இவ்வளோ பெருமதியான இருப்பு அழிஞ்சிக்குது, இவ்வளோ ஒரு கடன் பட்டோர் தர தரமாட்டார் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனால் இவ்வளோ பெருமதியான கடன் பட்டோர் வந்து எங்களுக்கு கிடைக்காது. அதை கடன் பட்டோர் இவ்வளோ பெருமதியான அமௌண்ட் வந்து எங்களுக்கு கிடைக்காது, பணத்தினால் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். இருந்தால் தான் அதை நாங்கள் கணக்கில் காட்டிடலாம். ஸோ இதுதான் வந்து கொடுக்கல் வாங்கல்களுக்குரிய அடிப்படையான விஷயம். ஸோ அது விளங்கியிருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அடுத்தது இன்னொரு விஷயம், பொதுவாக ஒரு வெளியீடு ஒன்று வருது அப்படின்னு சொன்னால் அந்த வெளியீடு வந்து ஒரு செயன்முறைக்குட்படுத்தப்பட்டு தான் வரும். செயன்முறைக்குட்படுத்தப்படுது அப்படின்னு சொன்னால் இப்படி உள்ளீடு ஒன்று நிற்கும், அந்த உள்ளீடு செயன்முறைக்குட்படுத்தப்படும், செயன்முறைக்குட்படுத்தப்பட்டு ஃபைனலாக வர அவுட்புட்டை வெளியீடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கணக்கீட்டில் உள்ளீடு யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் பார்த்த கொடுக்கல் வாங்கல்களும் நிகழ்வுகளும், இதுதான் உள்ளீடு, ரைட். இப்போ இந்த உள்ளீடு வந்து செயன்முறைக்குட்படுத்தப்படும். அதை நாங்கள் பதிஞ்சு பேரட்டுக்கு மாற்றி பரீட்சை மீதியை தயாரித்து இப்படி ஒரு ப்ரொசஸ் ஒன்று நடக்கும், ரைட்டா. அப்போ இந்த ப்ரொசஸ்ட வெளியீடாக வர ஆள் தான் வந்து நிதி கூற்றுகள். இப்போ நாங்கள் பல்வேறுபட்ட கொடுக்கல் வாங்கல்களினூடாக உருவாகக்கூடிய சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமையாண்மை, வருமானம், செலவினங்கள் பற்றி பார்க்க போகிறோம், ரைட். இப்போ கொடுக்கல் வாங்கல்ண்டா என்னன்னு பார்த்துட்டோம், ரைட்டா. இப்போ ஒரு கொடுக்கல் வாங்கல் நடந்தால் அந்த கொடுக்கல் வாங்கலால் இந்த அஞ்சு உருப்படிகள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரைட்டா? ஒரு கொடுக்கல் வாங்கல் நடந்தால் இந்த அஞ்சு உருப்படிகள், ஒரு கொடுக்கல் வாங்கல் இந்த அஞ்சு இடத்துல எங்கேயாச்சும் போய் செட் ஆகும் அப்படின்னு சொல்ல வராங்க. அது எப்படிங்கிறத சும்மா ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறோம், பார்ப்போம். ரைட், இப்போ நாங்கள் வங்கி கடன் எடுக்கிறோம்னு வைங்க. வங்கியில் போய்த்து ஒரு அஞ்சு லட்சம் கடன் எடுக்கிறோம். நிறுவனத்துக்கு அஞ்சு லட்சம் கடன் எடுக்கிறோம் வங்கியில் போய்த்து. இப்போ பாருங்கள், அஞ்சு லட்சம் கடன் எடுக்கிறோம்னு சொன்னால் அஞ்சு லட்சம் காசு நிறுவனத்துக்குள்ளே வருது. அப்போ காசுங்கிற ஒரு விஷயம் நிறுவனத்துக்குள்ளே வருது. இப்படி ஒரு ஒரு விளைவு உருவாகுது. அடுத்த விளைவு வந்து கடனுங்கிற ஒன்று உருவாகுதா இல்லையா? இப்போ நாங்கள் வங்கிக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கணுமா இல்லையா? ஒரு பொறுப்பு, ஒரு கடப்பாடு ஒன்று உருவாகுதா இல்லையா? ரைட். அப்போ ஒரு கொடுக்கல் வாங்கல் வந்து ரெண்டு விளைவை ஏற்படுத்துது. இது நாங்கள் அடுத்த கணக்கீட்டு சமன்பாடு கதைக்கும் போதும் கதைப்போம். ரெண்டு விளைவை வந்து ஏற்படுத்துது ஒரு கொடுக்கல் வாங்கல். ஒன்று காசு வருது, அடுத்தது கடன்ன்ற ஒன்று உருவாகுது. ரைட்டா? அப்போ காசை வந்து நாங்கள் சொத்துன்னு சொல்லுவோம், கடனை வந்து பொறுப்புன்னு சொல்லுவோம். ரைட்டா? இப்படி ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலுமே வந்து சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமை, வருமானம், செலவினம் இந்த அஞ்சுக்குள்ளே எங்கேயாச்சும் போய் செட் ஆகும். ரெண்டு விளைவோ, ஒன்று ஒன்றுக்குள்ளேயே கூடி குறையும், இல்லாட்டி வேறு வேறு இடத்துல ஒன்று சொத்துல கூடி பொறுப்புல அப்படி மாறி மாறி மாதிரி நடக்கும். ஸோ ரெண்டு விளைவுகளை ஒரு கொடுக்கல் வாங்கல் ஏற்படுத்தும். இது இந்த அஞ்சுக்குள்ளே எங்கேயாச்சும் போய் செட் ஆகும். அதால தான் இந்த சப்ஜெக்டில் வந்து பல்வேறு கொடுக்கல் வாங்கல்களினூடாக உருவாகக்கூடிய சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமையாண்மை, வருமானம், செலவினம். அப்போ இந்த சொத்து, பொறுப்பு, உரிமையாண்மை, வருமானம், செலவினத்தை கணக்கீட்டின் கூறுகள் என்று சொல்லுவோம். இது எப்படி உருவாகுதுன்னு சொன்னால் கொடுக்கல் வாங்கல்ட விளைவுகளால் உருவாகுது. ஸோ சொத்துக்கள்டா என்ன, பொறுப்புகள்டா என்ன, உரிமையாண்மைண்டா என்ன, வருமானம்டா என்ன, செலவினம்டா என்ன அப்படிங்கிறத நாங்கள் சிம்பிளாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரம் பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த இந்த வீடியோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.